அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து ஜும்ஆத் தொழுகை பற்றிய இன்றைய தொகுப்பு. நின்ற நிலையில் உரையாற்றுவது. இதை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்கள் இப்போது செய்து வருவது போன்றே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற நிலையில் உரை நிகழ்த்திவிட்ட பிறகு உட்கார்ந்து பிறகு எழக்கூடியவர்களாக இருந்தனர். மேலும் இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது அவர் மக்களையும் மக்கள் அனைவரையும் முன்னோக்குவது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோர் இமாமை முன்னோக்குபவர்களாக இருந்துள்ளனர். அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மிம்பரின் மீது அமர்ந்தனர். நாங்கள் கீழே அவர்களை சுற்றி அமர்ந்தோம். மேலும் இறைவனை புகழ்ந்த பின் அம்மா பது என்று கூறுவது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். மேலும் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், மக்கள் கிரகணத் தொழுகை தொழுது கொண்டிருந்த போது நான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சென்று மக்களுக்கு என்று அவர்களிடம் கேட்டேன். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் தலையால் வானை நோக்கி சைகை செய்தார்கள். இது ஏதாவது அடையாளமா என்று கேட்டேன். ஆம் என தலையால் சைகை செய்தார்கள். எனக்கு மயக்கம் ஏற்படும் அளவுக்கு தொழுகையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கு நீட்டினார்கள். என் விழாப்புறத்தில் தண்ணீர் நிரப்பிய தோல்பை ஒன்று இருந்தது. அதை திறந்து மயக்கம் நீங்க என் தலையில் தண்ணீரை ஊற்றிக்கொண்டேன். கிரகணம் நீங்கிய போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்தார்கள். பின்னர் மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். பின்னர் அம்மா பது என்று கூறினார்கள். அன்சாரி பெண்களில் சிலர் கூச்சலிட்டனர். அவர்களை அமைதிப்படுத்துவதற்காக நான் சென்றேன். பின்னர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன உரையாற்றினார்கள் என்று கேட்டேன். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், என்னுடைய இந்த இடத்தில் சொர்க்கம் நரகம் உட்பட நான் இதுவரை காணாத அனைத்தும் எனக்கும் காட்டப்பட்டன. மேலும் கப்ருகளில் தஜ்ஜாலின் குழப்பத்துக்கு நிகரான குழப்பத்துக்கும் நீங்கள் உள்ளாவீர்கள். உங்களில் ஒருவரிடம் இந்த மனிதரை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீ என்ன அறிந்திருக்கிறாய் என்று வானவர்களால் கேட்கப்படும். அதற்கு நம்பிக்கையாளர், உறுதியில் இருந்தவர். இவர்கள் இறைத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள் என்று கூறுவார்கள். எங்களிடம் தெளிவான சான்றுகளையும் நேர் வழிகளையும் கொண்டு வந்தார்கள். நாங்கள் அவரின் அழைப்பை நம்பி ஏற்றோம், அவரை நம்பி பின்பற்றினோம் என்று கூறுவார்கள். அவரிடம் நல்லவராக உறங்குவீராக, நீர் உலகில் இருந்த காலத்தில் இவ்வாறு நம்பிக்கை கொண்டிருந்தீர் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம் என்று கூறப்படும். இம்மனிதரை பற்றி நீ அறிந்திருந்தது என்ன என்று கேட்கப்படும்போது, நயவஞ்சகன், சந்தேகத்தில் இருந்தவன், இவரை பற்றி எனக்கு தெரியாது, மக்கள் ஏதோ சொன்னார்கள், நானும் சொன்னேன் என்று கூறுவான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றினார்கள். மேலும் அமர் இப்னு தக்லீஃபு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில பொருட்கள் அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் கொண்டு வரப்பட்டு பங்கிட்டு கொடுத்தபோது சிலருக்கு கொடுத்தும் வேறு சிலருக்கு கொடுக்காமலும் விட்டுவிட்டனர். யாருக்கு கொடுக்காமல் விட்டுவிட்டார்களோ அவர்கள் குறை கூறுவதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வந்தபோது அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றிவிட்டு அம்மா பௌத்து என்று கூறி, அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் சிலருக்கு கொடுக்கிறேன், கொடுக்காமல் யாரை விட்டு விடுகிறேனோ அவர் நான் கொடுப்பவரை விட எனக்கு விருப்பமானவர். அவர்களின் உள்ளத்தில் அதிர்ச்சியும் பயமும் இருப்பதை நான் அறிந்த காரணத்தினாலேயே நான் சிலருக்கு கொடுக்கிறேன். வேறு சிலரின் உள்ளங்களில் போதுமென்ற பண்பையும் நல்ல குணத்தையும் அவர்களை விட்டுவிடுகிறேன். இவர்களில் அமர் இப்னு தக்லீஃபும் ஒருவராவார் என்று கூறினார்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி கூறிய இந்த வார்த்தை சிகப்பு நிற ஒட்டகம் எனக்கு கிடைப்பதை விட விருப்பமானதாக இருந்தது. மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நள்ளிரவில் வீட்டை விட்டு புறப்பட்டு பள்ளியில் தொழுதார்கள். சிலர் அவர்களின் தொழுகையை பின்பற்றி தொழுதார்கள். காலையில் மக்கள் இது பற்றி பேசினார்கள். மறுநாள் அதை விட அதிகமானவர்கள் திரண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதனர். காலையில் இது பற்றி மக்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். மூன்றாம் இரவில் பள்ளியில் மக்கள் மேலும் அதிகமானார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு வந்தது மக்கள் அவர்களை பின்பற்றி தொழுதனர்.
நான்காம் இரவு வந்தபோது மக்கள் அதிகரித்ததால் பள்ளியில் இடம் கொள்ளவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகைக்குத்தான் வந்தார்கள். பஜ்ர் தொழுகை முடித்த பின் மக்களை நோக்கி இறைவனை புகழ்ந்து அம்மா பஅது என்று கூறிவிட்டு, நீங்கள் வந்திருந்தது எனக்கு தெரியாமல் இல்லை, எனினும் இரவு தொழுகையை கடமையாக்கப்பட்டு அதை உங்களால் நிறைவேற்ற இயலாது போய்விடுமோ என்று அஞ்சினேன், இதனால்தான் இரவு நான் வரவில்லை என்று கூறினார்கள். மேலும் அபு ஹுமைத் அஷ்ஷாயிரு ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாலை பொழுதில் எழுந்து ஏகத்துவ உறுதிமொழி கூறி இறைவனை அவனுடைய தகுதிக்கேற்ப புகழ்ந்துவிட்ட பிறகு அம்மா பஅது என்று கூறினார்கள். மேலும் மிஸ்வர் இப்னு மக்ரமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று ஏகத்துவ உறுதிமொழி கூறிவிட்டு அம்மா பஅது என்று கூறி தம் சொற்பொழிவை துவக்கியதை செவியுற்றுள்ளேன் என்றார்கள். மேலும் இதை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மீது ஏறினார்கள். தம் தோள் புஜத்தில் மீது மேலடையை சுற்றி கொண்டு கருநீரத் துணியால் தலையில் கட்டி போட்டுக்கொண்டு அவர்களை அமர்ந்த கடைசி அமர்வாகும் அது. பிறகு அல்லாஹுவை புகழ்ந்து போற்றி, மக்களே என் அருகே வாருங்கள் என்றதும் மக்கள் அவர்களை நோக்கி விரைந்து நகர்ந்தனர். பிறகு அம்மா பஅது என கூறினார்கள். அதன் பின்னர் மற்ற மக்கள் பெருகும்போது இது அன்சார்கள் எண்ணிக்கையில் குறைவார்கள். முகம்மதுடைய சமுதாயத்தவர்களின் பொறுப்புக்கு வருகிறவர்கள் யாருக்காவது நன்மையோ தீமையோ செய்ய சக்தி பெற்றால் நல்லவர்களிடமிருந்து நல்லதை ஏற்று அவர்களின் கெட்டவர்களை அலட்சியம் செய்துவிடவும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.